இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டில் ஃபர்ஸ்ட்டு வரலட்சுமி விரதம் எடுத்த ஃபர்ஸ்ட்டு vlog. So மறக்காமல் வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இதை அன்பிளான்டாக வந்து பண்ணது தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பண்ணலான்ற மைண்ட் செட்டில் இருந்தேன். அதுக்கு பண்ணலான்ற மைண்ட் செட்டில் இருக்கும்போது எல்லாமே நோட் பண்ணி வச்சேன். லைக் மண்டே வந்து எல்லாமே நோட் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் லாங் டிஸ்கஷன் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடியுமா முடியாதான்ற மாதிரி ஒரு மாதிரி லிட்ரலாக கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. ஸோ டபுள் மைண்டடாக இருக்கும்போது நம்ம அதை பண்ண வேண்டாம், எப்போவுமே வந்து ஒரு விஷயம் பண்ணுறேன்னா அது ஃபுல்ஃபில்லாக பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய மைண்ட் செட்டு. ஸோ ஓகே அப்படின்றது வேணாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் வீடு வந்து நம்ம க்ளீனாக வச்சுக்கணும். நம்ம வந்து ஃப்ரைடே சாமி கும்பிட்றோம். ஸோ அதனால் வந்து வீடை க்ளீனாக பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டில் ஃப்ரிட்ஜு, கிச்சன் எல்லாமே ஆல் ஓவர் ஹோமை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். டியூஸ்டே போல் எங்கள் அக்கா கிட்டே வந்து டிஸ்கஷன் பண்ணேன், இந்த மாதிரி பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. அக்கா வந்து சொன்னாங்க, நீ பண்ணு, சாமி தானே அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமும் வந்து டிசைட் பண்ணதுக்கப்புறம் வெனஸ்டே வந்து அக்கா கிட்டே சொன்னேன், இல்லை நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அக்கா வந்து சொன்னாங்க, டபுள் மைண்டடாக இருந்தால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வெனஸ்டே அப்படியே போயிடுச்சு. தேர்ஸ்டே காலையில் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னே தெரியல, நம்ம வந்து பண்ணிடுறோம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்து ஒரு 10 o'clock மேலே ஷாப்பிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி வீடெல்லாம் வந்து க்ளீனாக தானே இருக்குது. பூஜா வெசல்ஸ் எல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா வெனஸ்டே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். பட் அதுக்கப்புறம் வந்து என்னோடய மைண்ட் செட் வந்து ஓகே சாமிக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 11 o'clock போய் பர்ச்சேஸ் பண்ணி வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 o'clock போல் வந்தோம். வந்ததுக்கப்புறமா தேர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா வெறும் வீடும் வெளியே போர்ட்டிகோல்லாம் வந்து வாஷ் பண்ணல. ஸோ அது மட்டும் வாஷ் பண்ணதுக்கப்புறமா சாமி வந்து தேர்ஸ்டேவாக வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். வீட்டுக்கு கொண்டு வந்தோடனே என் ஃப்ரெண்டும் வந்திருந்தா. ஸோ அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு எல்லாருக்கிட்டேயும் வந்து போய் இன்வைட் பண்ணிவிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே மார்னிங் காலையில் எழுந்து கோலம் போட்டு சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பிரசாதமெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் அன்றைக்கி. ஸோ இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்தது தான். ஏன்னா எனக்கு வீடியோ எடுக்கிற மைண்ட் செட் இல்லவே இல்லை. சரி ஓகே நம்ம சாமி கும்பிட்றதுல தான் என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறனால நர்வஸ்னஸ் கொஞ்சம் இருந்தது. பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணால் தான் வந்து கரெக்டாக எல்லாமே இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு, ஸோ அம்மன் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்ஸ்டேவே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. ஸோ ஏன்டா நம்ம ஆசிலேஷனில் இருந்தோம், நம்ம வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணியிருந்தால் இன்னும் அழகாக இருந்திருக்குமே அப்படின்ற. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வைக்கும் போதே ரொம்ப வந்து அட்மையர் பண்ணிகிட்டு இருந்தேன் அன்றைக்கி தேர்ஸ்டே ஃபுல் அண்ட் ஃபுல் நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எல்லா டெக்கரேஷனும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணதுக்கப்புறம் இன்னுமே அழகாக இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் எங்கள் வீட்டு சாமிக்கும் நாங்களும் வந்து அலங்காரம் பண்ணி வச்சோம். ஸோ முருகர் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்யூட் க்யூட்டாக அழகாக இருந்தாங்க. ஸோ சாமியை வந்து ரசிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சில பேர். பட் என்னோடய வீட்டில் வந்து எப்போவுமே நான் வந்து என்னோடய அம்மனாக இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஸ்மைல் பண்ணுற மாதிரி ஃபேஸ் தான் எல்லாமே. ஸோ அதனால் எப்போவுமே அட்மையர் பண்ணுவேன் நான். ஸோ அன்றைக்கி வந்து எல்லா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நோன்பு கயிறு வந்து கட்டிக்கிட்டேன். சாமிக்கும் வந்து பார்த்திங்கன்னா தாலியெல்லாம் வந்து முன்னாடி நாளே கட்டி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து பூ, அந்த காயினு, மஞ்சள், குங்குமம், காலையில் பிரசாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 வெரைட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு பாயாசம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் லெமன் ரைஸ், அதுக்கப்புறம் இட்லி வந்து வச்சுருந்தேன். அந்த 108 போற்றிகள், அதுக்கப்புறம் வந்து அந்த சாமிக்கு என்னென்னலாம் ஸ்லோகம் சொல்லணுமோ எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4:30லேருந்து 6 பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலான்ற ஐடியா இருந்துச்சு. ஸோ பாப்பாலாம் இருந்தனால என்னால் அது அந்த டைமிங்க்கு வந்து ஓகேவா இல்லை. சரி ஓகே, நம்ம 9 o'clock வந்து எப்போவுமே வந்து அந்த நம்ம ஒரு நான் நிறைய பூஜை பண்ணும்போது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வந்து பண்ணோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து செலக்ட் பண்ணி நான் வந்து சாமி கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டதுக்கப்புறமா ரொம்ப அவ்வளோ ஃபுல்ஃபில்லாக இருந்துருச்சு. ஸோ ஏன்டா நம்ம இவ்வளோ கன்ஃபியூஷன் ஆகி வச்சோன்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது அன்றைக்கி. ஸோ அதே மாதிரி சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா தாம்பூலம்லாம் வச்சுருந்தேன் நான். ஸோ ஈவினிங் போல் எல்லாருமே இருந்தாங்க. நான் வந்து மேக்ஸிமம் ஒரு 5 மெம்பர்ஸ் தான் வந்து இன்வைட் பண்ணேன். நான் நினச்சே பார்க்கல எல்லாருமே வருவாங்கன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு 10 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. ஸோ ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஸோ ஒரு 6 o'clock மேலே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். தாம்பூலமாக இருக்கட்டும், இதுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து அந்த தாம்பூல ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணுவோம்ல. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானே என் டாட்டரும் வந்து எல்லாம் எடுத்து வச்சு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 6 o'clock வந்து ஒரு ஒருத்தராக வர ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டேன். சாமி கும்பிட்டதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிரசாதம் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் சுண்டல் வந்து வச்சுருந்தேன். அதை வந்து கொடுத்துட்டு அவங்கள சாப்பிட வச்சுட்டு போகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா தாம்பூலம் கொடுத்து அவங்க காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கினேன். ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வந்து இருந்தது. ஸோ நான் இன்வைட் பண்ணாதவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ அதுவுமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை நான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக வந்து அந்த டே வந்து போச்சு. ஃபைனலாக எல்லாருமே வந்ததுக்கப்புறம் சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஸோ நானே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஷ்டி வச்சுட்டேன். ஸோ வந்தவங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபர்ஸ்ட் டைமே நல்லா இருக்குது அப்படின்னு நல்லா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஆரத்தி எடுத்து சாமிக்கு வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சேன் அந்த டே. அது நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் டே வந்து ஆகிடுது. ஸோ தேர்ட் டேக்கு வந்து சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலும் சர்க்கரையும் வச்சு சாமியை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கணும். ஸோ அந்த டைமில் ரொம்ப அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, எடுக்கவே மனசே இல்லை. ஸோ என்னோடய டாட்டர் வேறு ஏம்மா எடுக்கிற, இங்கேயே இருக்கட்டும் விடு அப்படின்னாங்க.
அது கேட்டதுனால என்னவோ எனக்கு வந்து அந்த டே ஃபுல்லாகவே ரொம்ப ஹார்ட் ஹெவியாக, இப்போ நம்ம கூடயே ஒருத்தர் இருப்பாங்க, திடீர்னு வந்து போயிட்டாங்கன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ லிட்ரலாக அன்றைக்கி அப்படி தான் இருந்தது. நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, எனக்கு அந்த டே அப்படி தான் போச்சு. எல்லாம் வந்து அந்த சாமியோட ஃபேஸை வந்து அரிசியில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு என்னன்னைக்கும் நீ குறையாமல் இருக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு அதுக்கப்புறம் அதையும் வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னும் ஒன்று அழகாக வந்து கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டே வந்து ஃபினிஷ் ஆச்சு. I hope இந்த vlog வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். See in the next video. Tata, bye.